வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்களான்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து நான் பேச போகிற விடயம் வந்து டாக்டரும் பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பற்றியதாகத்தான் அமையப் போகுது. இன்று வந்து நீதிக்காக வேண்டி குரல் கொடுத்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கின்றார். நீதி என்பதை தாண்டி துணிச்சல் என்பது வேண்டும். அது தனது பாராளுமன்ற ஆரம்ப உரையிலே தெரிவிக்கப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி மக்களிடையே முன்பு இருந்த கருத்துக்கள் மாறி சரியான நேரத்தில் சரியான விடயங்களை முன்னெடுக்கக்கூடியவர் என்பதை அவரது முதலாவது பாராளுமன்ற உரையிலேயே மூன்று மொழிகளிலும் பேசி அசத்தி இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. முதலாவதாக இருந்தால் தலைவன் இல்லையேல் இறைவன் என்று மேதகு அவர்களுக்கு மரியாதை செலுத்தியிருந்தார். அடுத்து பார்த்தோமாயிருந்தால் இனம் மதம் என்பவற்றை கடந்து எல்லோரும் ஓரினம் என்ற மரியாதையும் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதாவது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம், பௌத்த, அத்துடன் ரோகண விஜயவீராவிற்கும் அவரது தோழர்களுக்கும் வீர வணக்கத்தை தெரிவித்திருந்தார். இந்த இவரது உரைக்கு தேசிய மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் கை கொடுத்து வரவேற்றதையும் நாங்கள் அறிகின்றோம். முக்கியமாக புலம்பெயர் தமிழர்களின் மேன்மையையும் அவர்கள் நாட்டுக்கு ஆற்றும் சேவைகளுக்கு மதிப்பு கொடுத்து புலம்பெயர் மக்களிடமும் நல்மதிப்பை பெற்று நிற்கின்றார். புலம்பெயர் தமிழர்களை சிங்கள மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய உரையாகவும் அவரது உரை வந்து அமைந்திருந்தது. அண்மையில் செய்தியை பார்த்தோமாயிருந்தால் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று கொடுப்பனவுகள் இன்றி பணிபுரியும் ஊழியர்கள், அதாவது நிரந்தர நியமனம் இன்றி பணியாற்றும் ஊழியர்கள் பற்றிய விடயங்களை பேசுவதற்காக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் யாழ் வைத்தியசாலைக்கு சென்றிருக்கின்றார். யாழ் வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் போலீசில் புகார் செய்ததாகவும் அறிகின்றோம். இந்த புகார் வந்து அற்ற அர்த்தமற்றதாக கருதப்படுகிறது. அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இலங்கையின் அரசியல் அமைப்பில் அடிப்படையில் இயங்குவதற்கான உரிமைகள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து உரித்தானது. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இவரது பேரை வந்து குறிப்பிட்டு பலர் நிதி மோசடிகளில் இயங்கிக் கொண்டிருப்பதாகவும் புலியான செய்திகளை பரப்புபவர்களுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்க போவதாகவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருந்தார். இவரின் பேச்சுக்களை பார்ப்போமாயிருந்தால் முன்னைய பாராளுமன்ற தலைவர்களின் பேச்சு வழக்கிலிருந்து மாறுபட்டு மக்களுடன் இணைந்து மக்களோடு மக்களாக மாறி மக்களின் பிரச்சனைகளை, அதாவது மக்களின் பிரச்சனைகளை இலகுவான முறையில் மக்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய முறையில் எடுத்தாள்வதை பார்க்கக்கூடியதாய் இருக்கிறது.
அடுத்து பார்த்தோமா இருந்தால் அவருடைய பூர்வீக வீடும் அந்த வீடும் அந்த வீட்டின் பந்தமும் பற்றையும் அழிக்கப்பட்ட நிலையில் காணப்படும் அந்த வீட்டை பார்வையிடும் பொழுது அவர் கூறிய விடயம் கொஞ்சம் துயரம் கலந்ததாகத்தான் இருந்தது. சிறு வயது நினைவுகளுடன் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டதை காணக்கூடியதாகவும் இருந்தது. வீட்டை கட்டி முடிக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் அவர் அங்கு குறிப்பிட்டிருந்தார். குறுகிய காலத்தில் மக்கள் மனங்களில் இடம் பிடித்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் குறுகிய காலத்தில் தமிழ் மக்களிடையே கொண்டு வந்த மாற்றங்களுக்காக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அவரின் நேர்மைக்கு மதிப்பு கொடுத்து அவரின் பணிகளை செய்ய இடையூறுகளை விளைவிக்காம இருந்தால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தனது கடமைகளை மேற்கொள்ள ஏன் அவரை கண்டு சிலர் அஞ்சுகிறார்கள் என்ற கேள்வி வந்து எங்களுக்கு எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அவருடைய நேர்மைக்கு வந்து நாங்கள் மதிப்பு கொடுத்து அவருடைய பணிகளை செய்ய இடையூறுகளை விளைவிக்காமல் இருந்தால் அவர் மென்மேலும் தமிழர்களுக்கு நியாயமான, நீதியான, நேர்மையான விடயங்களை எங்கள் மக்களுக்கு ஆற்றி எங்களுடைய மக்களை மேலுக்கு கொண்டு வர கொண்டு வருவார் என்பதில் சந்தேகம் இல்லை. என்றபடியாக அவருக்கான ஆதரவுகளை நாங்கள் வழங்கி அவருடைய பணிகளை மேலும் மேலும் சிறப்பிக்க அவருடைய வித்தியாசமான முயற்சிகள், அதாவது சட்டத்து சட்டத்துக்குரிய முயற்சிகளை அவர் கையில் எடுத்து சட்டபூர்வமாக, அதாவது பார்த்தோமா இருந்தால் தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், சொத்துக்கள், அவருடைய அவர்களுடைய முயற்சிகள், அவர்களுடைய வளர்ச்சிகள் எல்லாவற்றையும் வித்தியாசமான முறையிலே கையாண்டு அவர் மிக விரைவிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் என்பது அவருடைய கடந்த கால நடவடிக்கைகளிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறுகிய காலத்தில், அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலை விடயத்தில் அவரது தனது நேர்மையான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள ஆரம்பித்து, அதாவது குறுகிய காலத்தில் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு தமிழ் மக்களுக்கு பாரிய சேவைகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அவரது இந்த சேவைகளை செய்வதற்கு இடையூறுகள் விளைவிக்காமல் அவருக்கான ஆதரவுகளை வழங்கி நிற்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இதோடு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற இந்த காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் சுவிஸ் மாலா. நன்றி, வணக்கம்.